யோபு புத்தகத்தை படிப்பீர்களா? சோதனை நடுவில் நாம் பொறுமையா இருக்க சிறந்த ஒரு சரித்திர புத்தகம். அதான் பவுல் எழுதுறார், சோதனைகள் உபத்திரவத்திலே பொறுமையா இருக்கு. நம்ம என்ன பண்ணிடுறோம்? அவசரப்பட்டோம். உபத்திரவம்னு ஒண்ணு வந்தாதான் பொறுமையா இருக்கணும், அமைதியா இருந்துடணும். என்னதான் நடக்குது பார்க்கலாம், அவ்வளவுதான். சோத்திரம் மட்டும் பண்ணலாம். தேவனுக்கு, உன்னதமான தேவனுக்கு ஆராதனை செய்து, உன்னதமான தேவனுக்கு பொருத்தனை செலுத்தி ஆராதனை செய்து ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுன்றார். நம்ம மொட்டையை அந்த ஒரு வசனத்தை மட்டும் படிக்கிறோம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அதுக்கு முன்னாடி இருக்கிற வசனத்தினுடைய தொடர்ச்சி தான் இது. பொருத்தனை பண்ணு, உன்னதமானவருக்கு உன் ஸ்தோத்திரத்தை ஏறெடு, அப்புறம் தான் ஆபத்து காலத்துல கூப்பிடு. பொருத்தனை அது அவங்க விருப்பம், அது நம்ம சொல்ல தேவையில்ல. ஸ்தோத்திரம் பண்ணு. அந்த கிராமத்திலே நான் சுவிசேஷம் அறிவிக்க போன போது என்னை அடித்தார்கள், அதற்காக ஸ்தோத்திரம் சொல்லுவீங்களா? இனிமேட்டு சொல்லணும். என்னை இத்தனை பேர் பகைக்கிறார்கள், நான் ஊழியக்காரனா இருக்கிறதுனால இவ்வளவு பேர் என்னை வெறுக்கிறார்கள், ஸ்தோத்திரம். நீர் அனுமதித்த சோதனைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் அனுமதித்த பிரச்சனைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் அனுமதித்த போராட்டங்களுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதான் எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள், எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள் பக்தன் சொல்லுகிறார். இன்னொரு வசனம் கூட பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 10:13. பிரைஸ் சொல்லா, ஹல்லேலூயா. 1 கொரிந்தியர் 10:13.
மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை.
ஆ ம் ஆ
தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார்.
ஆ ஆ ஆ ஹல்லேலூயா. நல்லா ஹல்லேலூயா சொல்லுங்க. என்னால இது சமாளிக்க முடியல, தாங்க முடியலன்னு ஆரம்பத்துல சொல்லலாம். அதுல பழக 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 அந்த சோதனை நமக்கு லகுவாகிவிடும், பிரச்சனை நமக்கு பழக்கமாகிவிடும். அதற்கு பிறகு பிரச்சனையை இல்லாத இருந்தால் தான் கஷ்டமா தெரியும். ஒரு அம்மா எங்க ஊர் பக்கம் போராட்டம், பிரச்சனை, அவமானம், பண தேவைகள், கடன் தொல்லை எல்லாம் ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தோம், அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். ஒன்று ஒன்று ஒன்றா தீர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு முறை பார்த்தோம், என்னம்மா எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஐயா, எல்லா போராட்டமும் தீர்ந்து விட்டது.
சரி, ஏன் ரொம்ப டல்லா இருக்கிறீங்க? ஐயா ஒரு போராட்டம் கூட இல்லையா, அதனால தான் ஒரு மாதிரி இருக்குது. திமிரு பத்தியா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். உபத்திரவத்தின் காலம் முடிந்து விட்டது. நமக்கு ஒரு உபத்திரவம் குறிப்பிட்ட காலம். ஃபாதர் பாடினார்ப்பா, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். கொஞ்ச நாளைக்கு தான். ஊழியர்கள் என்றாலே அவர்களுக்கு பின்னாடி பேரலா ஏதோ ஒரு சோதனை, சோதனை கட்டம், உபத்திரவத்தின் கட்டம் வரும். உபத்திரவத்தின் குகையிலே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் சொல்லுவாங்க. உடம்புக்கு முடியலையா லெட்டர் போடுங்க. அந்த காலத்துல லெட்டர், இப்போ போன் பண்ணுங்க. If you get headache, call to us, our ministry. ஜெப வீரர்கள் காத்திருக்கிறார்கள். தலைவலி இல்லாத தலையே கிடையாது. சார், வயிறு வலி இல்லாத பிக்கப் பண்ணுங்க இல்ல, கால் வலி இல்லாத இல்ல. இப்ப கூட நான் காலு தலை உடம்பு எல்லாம் வலியோட தான் நின்று பேசினுக்கிறேன். சும்மா வெளியே சிரிச்சுனுக்கிறேன். சோதனை சகிக்கிறவன் பாக்கியவான். இதுலயோ என் பையன் உருப்படியா பேசுறானா, பைக்கை டொப்புன்னு போட்டு ஓடிடுறானா, ஒரு சோதனை முடிஞ்ச பிறகு சபாஷ், உன் பலவீனத்திலும் என் வார்த்தையை பேசினாய் மகனே. சின்ன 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 காரியமா இருந்தாலும், அது பெரிய காரியமா இருந்தாலும், கர்த்தர் நம்மை உற்சாகப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. யோபுவின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, அது கொஞ்சம் பார்த்துடலாம் இருக்கிற கொஞ்ச நிமிஷம். சோதனையின் நடுவில் நான் பொறுமையா இருக்க யோபுவின் சரித்திரம் சொன்னா, யோபு வாழ்க்கை வரலாறு கொஞ்சம் பார்த்தோம்னா, கர்த்தரால் அனுமதிக்கப்பட்ட சோதனை தான் இது. யோபுக்கே தெரியாது. ஸ்கிரீனுக்கு பின்னாடி என்ன நடக்குது யோபுவுக்கே தெரியாது. ஆனாலும் அவரு ஸ்தோத்திரம் பண்ணார். 1:10 படிங்க. யோபு 1:10 வேகமா. Praise the Lord, praise the Lord.
நீர் அவனையும்
ஆ ம் ம்
அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ?
ஆ
அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர். அவனுடைய சம்பத்து தேசத்தில் முழுதும்.
யோபு பற்றி சாத்தான் கொடுக்கிற சாட்சி பாருங்க. வேலி அடைத்திருக்கிறீங்களே, அதை கொஞ்சம் ஓபன் பண்ணி விடுங்க, நான் ஒரு கை பார்த்துறேன், உம்மை முறுமுறுக்க வைக்கிறேன். I will make Job I will use in murmuring, முறுமுறுக்க வைப்பேன். நீ நினைக்கிறீர் அவன் ரொம்ப பக்திமான் பரிசுத்தவான் என்று. இல்லை, எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறீங்க, ஆடு மாடு ஒட்டகம் கொடுத்துருக்கிறீங்க, நல்ல செல்வாக்கு கொடுத்துருக்கிறீங்க, 10 பசங்களை பெத்து போட்டாரு, செல்வ சீமானா வாழறாரு, துதிக்காம துக்கமாவா இருப்பாரு? என்கிட்ட விட்டு பாருங்கள், எல்லாத்தையும் தூக்கிடுறேன். தமிழ்நாட்டு பாஷையில தூக்கு அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துடுறேன். அப்ப அவன் முறுமுறுப்பான், அவன் என்னை முறுமுறுக்க மாட்டான். ஆண்டவருடைய வாதம் தான். நம்புறார் யோபு நம்புறார். நம்மளையும் அதுதான் கேட்கிறேன். You can believe me, okay, because I am God. Can I believe you? உன்னை நான் நம்ப முடியுமா? உன்னை நான் விசுவாசிக்க முடியுமா? யோசிக்கணும். உன்னை நான் நம்ப முடியுமா? 10,000 ரூபாயில உண்மையா இருக்க முடியல, 50,000 ரூபாய் எப்படி நான் அவனுக்கு தருவேன்? கேட்க மாட்டாரு, அவர் செயலில் கொண்டாடுவார். உண்மை, யோபு உண்மையா இருந்தார் துதிக்கிறதுல, கர்த்தருடைய காரியத்துல. சோதனை காலம் வந்தது பாருங்க. 1:21 கர்த்தரை துதித்தார். குறிச்சிங்க, கர்த்தரை துதித்தார். 2:10 பொறுமையா இருந்தார். எல்லாவற்றையும் இழந்த பிறகும் பொறுமையா இருந்தார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரித்தார். 13:15 நம்பிக்கையோடு இருந்தார். இப்ப யோபுன்னு சொல்ல மாட்டேன், இப்ப சப்ஜெக்டே யோபு தான். அதனால 13:15 நம்பிக்கை, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அதுக்கப்புறம் வருது பாருங்க 19, 25ல இருந்து 27 பாருங்க. பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த பக்தனுக்கு இயேசுவின் பிறப்பையும் கடந்து அவர் அற்புத வாழ்க்கையை கடந்து சிலுவையில மரித்தாரே, அதை கடந்து உயிரோடு எழுந்த பிறகும் மறுபடியும் வரப்போகிறாரே, அதை பற்றி தரிசனத்தோடு பேசுகிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் கடைசி நாளில் இந்த பூமியின் மேல் நிற்பார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். என் தோல் முதலை அழுகி போனாலும் என் மீட்பரை நான் என் கண்களால் பார்ப்பேன். அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களால் அவரை நானே பார்ப்பேன். இதான் என் தரிசனம், விசுவாசம். எல்லாம் இழந்தார். 10 பிள்ளைகள் ஒரே நாள் மரித்தார்கள். ஆடு மாடு ஒட்டகம் எல்லாத்தையும் கல்தையர் சபையர் ஓட்டிக்கின்னு போயிட்டாங்க. வீடு இடிந்து விழுந்து 10 பேர் ஒரே நாள்ல. அது எப்படி ஆச்சரியமா இருக்கு. ஒரு பையனாவது தப்பிக்குவானா? நான் பிளான். பிசாசின் திட்டத்திற்கு ஆண்டவர் ஒப்பு கொடுத்துட்டார். சரி, நீ என்ன வேணா பண்ணு, அவன் உயிரை மட்டும் எடுக்காத.
இவ்வளவு ஆண்டவர் கிட்ட இருந்து வந்த பர்மிஷன் யோபுக்கு தெரியாது இருந்தோம், அவர் மறுதளிக்கவில்லை, முறுமுறுக்கவில்லை. 23 8-10 எதிர்பார்ப்போடு இருந்தார். ஏதோ நமக்கு நல்லது நடக்க போகுது, அதனால தான் இப்படி சோதனை எல்லாம் வருது. ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது, அதனால தான் இப்ப பிரச்சனைகள்லாம் வருது.